இதை பாருங்கள், இது சிலந்தி
பாருங்க சிலந்திய பாருங்க எப்படி இருக்குன்னு.
வேலை வந்து இன்னும் முடியலைண்ணே.
வேலை நடந்து கொண்டு இருக்குது.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுதான் மேடை. மேடை வந்து இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து நெல் நாற்று போட்டு நல்லபடியாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்காண்டு. இந்தியாவில் அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து தேனி வளர்ப்பு பாருங்க. முன்னுக்கே போட்டெல்லாம் போட்டு தேனியெல்லாம் கீறி விட்டுக்கிறேன் பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. இந்தியாவில் வந்து பாருங்க கோழி, கினிக்கோழி, தாரா, பாத்து எல்லாம் வந்துருக்கு பாருங்க. நாளைய தினம் இங்கே தான் வந்து விவசாய கண்காட்சி வந்து இடம்பெற போது பாருங்க. வேலை திட்டங்கள் எல்லாம் வந்து மிக வேகமாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. இது எங்கே வந்து நடைபெற போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு சுட்டான் மாவட்ட விவசாய பயிற்சி நிலையம், விவசாய திணைக்களம். முன்னு பாருங்க எப்படி இருக்காண்டு. முன்னு பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக வந்து செய்திருக்கணும் பாருங்க. விவசாய கண்காட்சி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுதான் மேடை. மேடை வந்து இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து நெல் நாற்று போட்டு நல்லபடியாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்காண்டு. இன்னும் வந்து வேலை முடியலை பாருங்க, எப்படி இருக்காண்டு. முடிஞ்சிடும். வேலை வந்து நடந்து கொண்டிருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு வடிவாக இருக்காண்டு பாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கூடுதலாக வந்து நெல் செய்திருக்கணும். இதுலேயும் வந்து கூடுதலாக வந்து கனோப்பி எல்லாம் போட்டுக்கணும் பாருங்க. நாளைக்கு பார்க்க தான் நல்ல ஒரு வடிவாக இருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லுகள இனங்களை புரிச்சு புரிச்சு போட்டுகள் குத்தி இருக்கு. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து காளான் வளர்ப்பு. அதை விட இந்தியாவிலையும் வந்து நெல் வச்சிருக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்தியாவில் அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து தேனி வளர்ப்பு பாருங்க. முன்னுக்கு போட்டெல்லாம் போட்டு தேனியெல்லாம் கீறி விட்டுக்கணும் பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. இன்னும் வேலை வந்து முடியலை கம்ப்ளீட்டாக, வேலை வந்து நடந்து கொண்டு இருக்கு. அப்படியே இந்தியாவில் பாருங்க பூக்கண்டெல்லாம் வச்சிருக்கணும். இங்கிலீஷால் வந்து எழுத்தெல்லாம் அடித்து பாருங்க. அதுக்குள்ளே வந்து எப்படி நட்டுருக்கணும், எவ்வளோ ஒரு வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்தியாவில் பாருங்க ஜப்பான் ரோசாக்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுகள் வந்து பூச்சி இனங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுகள் வந்து அந்த பட்டு கிளிகள் பாருங்க அப்படி அவ்வளோ இனமும் இருக்குது பாருங்க. இந்தியாவில் வந்து வண்ணாத்தி பூச்சி, நான் கூட இவ்வளோ வண்ணாத்தி பூச்சி பார்க்கல. அப்படியே இந்தியாவில் பாருங்க இதுகள் வந்து தும்பி இனங்கள். இதெல்லாம் இப்போ காண்றதே சரியான அரிது. அதை விட கீழே இருக்கிறது வந்து குளவி. இதுவும் வந்து வண்ணாத்தி பூச்சி தான். இந்தியாவில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா இதுகள் வண்டு. இந்த இரவில் கூடுதலாக லைட்டுக்கு வெளிச்சத்துக்கு வரும். இந்த வண்டை பாருங்க, இதுதான் இதுக்கெல்லாம் தலைவர் போலோட பெரிய வண்டா இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மிஷினரிகள் இப்போ தான் மிஷினரிகள் ஒவ்வொன்றா ஒன்றா வந்து கொண்டு இருக்கு பாருங்க.
அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இது வந்து வேண்டிய அடுத்த காணி. இதுக்குள்ளேயும் வந்து நாளைக்கு வந்து கண்காட்சி வந்து இடம்பெற போகுது. இதில் பார்த்தீங்கன்னா பொதிகள் எல்லாம் கன்றுகள் எல்லாம் அடுக்கி இங்கால போட்டு எல்லாம் குத்திருக்கணும். இதில் வந்து பெரிய ஒரு நெட் ஹவுஸ் ஒன்று இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து கரைமுழா செய்திருக்கணும். அப்படியே இதுகளுக்குள்ளேயும் வந்து நாளைக்கு தான் வந்து முழுமையாக வந்து நாளைக்கு முழுமையாக வந்து இதுகளுக்குள்ள ஆட்கள் நிப்பினோம். எல்லாமே ஒரு ஒரு பிரிவாக வந்து பிரித்து விட்டுருக்கு பாருங்க. இதில் கனோப்பி எல்லாம் போட்டு வேலை வந்து அறம்புறமாக நடந்து கொண்டிருக்கு. இந்தியாவில் பாருங்க தோட்டம் வந்து செய்திருக்கிறேன் பாருங்க. இந்தியாவில் வந்து பாருங்க முன்னுக்கு வந்து போட் அடிக்கணும். விவசாய கண்காட்சி வேலை வந்து நடந்து கொண்டிருக்கு. வேலை பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. நாளைய தினம் வந்து இங்கே தான் வந்து விவசாய கண்காட்சி வந்து இடம்பெற போகுது பாருங்க. வேலை திட்டங்கள் எல்லாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. வடமாகாண விவசாய கண்காட்சி. அதை விட அங்கால பாருங்க வானவில் போட்டிருக்கு பாருங்க. மழை வரப்போது போலான் இருக்குது. மேலே நின்று பார்க்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக வந்து மரக்கறி பயிர் தான். அப்படியே முன்னு பாருங்க போட்டெல்லாம் போட்டுக்கணும் பாருங்க. அப்படியே பாருங்க போட்டுக்கணும் போட்.
அதெல்லாம் இருக்காருங்க. அதெல்லாம் அதெல்லாம் கடல்.
அப்படியே பாருங்க என்ன வடிவாக எல்லாம் எழுதியிருக்கணும்னு பாருங்க.
இந்தியாவில் பாருங்க, கூடுதலாக வந்து பொதியிலான் அந்த கண்டுகளெல்லாம் வச்சிருக்கணும். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. நாளைக்கு வந்து இதை விட இன்னும் நல்ல அழகாக இருக்கும். இப்போ வந்து வேலை திட்டங்களெல்லாம் முடியலை. இப்போ வந்து வேலை திட்டங்களெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. கட்டாயம் நீங்கள் இதை பார்த்துட்டாவது கட்டாயம் பெறணும். இந்தியாவில் பாருங்க, போட்டுகளை பாருங்க. இந்தியாவில் வந்து ஒவ்வொரு ஒரு பிரிவுக்கு ஒவ்வொரு ஒரு டென்ட் அடிச்சு விட்டுக்கணும் பாருங்க. நாளைக்கு தான் வந்து இதுகளுக்கான விளக்கங்கள் வந்து கொடுக்கணும். இந்தியாவில் அப்படியே பாருங்க, இந்தியாவில் வந்து வாழைத்தோட்டம். இந்தியாவில் வந்து வேலைகள் பாருங்க நடைபெற்று கொண்டிருக்கு.
பாப்போம் எனக்கு என்ன விருது தர போறான்னு பாப்போம்.
இதை பாருங்க, இது சிலந்தி
பாருங்க சிலந்திய பாருங்க எப்படி இருக்குன்னு.
வேலை வந்து இன்னும் முடியலைண்ணே.
வேலை நடந்து கொண்டிருக்குது.
இந்தியாவில் இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஜானவேலி முக்கியமாக சொல்லணும் பாருங்க. இந்தியாவில் வந்து கண்டுகளெல்லாம் இப்படி வச்சிருக்கணும் பாருங்க. இந்தியாவில் பாருங்க, ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பன் பாரு.
இவர் இவர் தான் பழைய பாரிய சிநேகிதன். நான் இப்போ
இந்தியாவில் வந்து பாருங்க, கோழி, கினிக்கோழி, தாரா, பாத்து எல்லாம் வந்துருக்கு பாருங்க. அதை விட இந்தியாவில் வந்து ஆட்டுக்கொட்டில் ஆடு வந்து நாளைக்கு தான் பெரும் போலோடது. வேலைகள் வந்து முன்புறமாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அப்படியே இந்தியாவில் பாருங்க, இதுக்குரிய விளக்கம் எல்லாம் நாளைக்கு தான். இது வந்து கால்நடை.
வெட்டி தான் இருக்கும். வெட்டி வைக்க சொல்றீங்களா?
இந்தியாவில் பாருங்க, இன்னும் வந்து வேலை வந்து முடியலை. இந்தியாவில் வந்து வேலை வந்து நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பாலக்குழிகளுக்கு வந்து பொலித்தீன் கட்டினோம் பாருங்க. வேலை வந்து இந்தியாவில் முடியலைன்னு.
இந்தியாவில் வந்து பாருங்கள், இந்த பாலை வந்து விழாமல் வந்து தடி கொடுக்கணும். வேலைகளெல்லாம் வந்து வேகமாக வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு மாடு, தேவையான கன்றுகளையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
எடுத்தாச்சா? இங்கே அவள் உங்களோட லாச்சிங்க. சரி, நீங்க பிறகு வாங்க, பிறகு வாங்க.
அப்படியே இந்தியாலையும் பாருங்கள், இந்தியாலையும் வந்து கன்றுகள் வந்து கூடுதலாக வந்து பொதியெல்லாம் வச்சிருக்கணும். இன்றைக்கு வந்து ஏன் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன்னா, இதுகளை பார்த்துட்டாவது நீங்கள் கட்டாயம் வந்து பெறணும். சில பேருக்கு தெரியாது. அப்போ அதனால் காணொலிகளை பார்க்குற நீங்கள் கட்டாயம் மறக்காமல் வாங்க.